Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி வந்து ஆதிராவுக்கு லஞ்சு கொடுத்து விடணுங்க. அதனால் வந்து எங்கள் பொண்ணு என்னை செய்ய சொல்லிட்டாங்க. அதனால் சாம்பார், மீல் மேக்கர் ஃப்ரை எல்லாமே இப்போ பண்ணினேன். அதுக்கப்புறமா வந்து காலையில டிஃபன் எல்லாமே இப்போ ரெடி பண்ணி அவசர கதியில் முடிச்சுங்க. இந்த அவசர கதியில் நான் முடிச்சது தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோவாக கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம்.
என்ன வேகமாக சமைச்சாலும் எனக்கு வந்து உழவர் சந்தையை விசிட் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் தீர்ந்துருச்சு, சரி போய் வாங்கிட்டு வரலான்னு போனேன். நல்ல நாட்டு வெங்காயமாக கிடச்சிதுங்க. கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் பழம் ரஸ்தாளி பழம் நல்லா இருந்துச்சு, மரத்துலேயே பழுத்த பழம், அதை கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். புதினாவும் நாட்டு புதினா கட்டே பத்து ரூபா தான் பாருங்கள். தேங்காய் வந்து கிலோ எழுபத்தஞ்சு ரூபா. சின்ன சின்ன காயாக தேவைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் தக்காளி, உருளைக்கிழங்கு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேங்க. முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து மீல் மேக்கர் சுக்கா பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்புறம் இன்னொரு காய் செய்யணுங்க.
இன்னொரு காய் கோவக்காய் இருக்குங்க.
பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கூட இதை செஞ்சுக்கலாம் நம்ம. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இன்றைக்கி நிலக்கடலை கிடச்சி வாங்கிட்டு வந்து நேற்றே வாங்கி வச்சுட்டேன். இது வந்து தண்ணியில் ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுட்டேன். இனி ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தாங்க.
இப்போ இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சமையலை முடிச்சுட்டு தான் நான் எடுத்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து சமையலை ஆரம்பிக்கிறேங்க. இப்போ குளிச்சுட்டு வந்த உடனே துவரம் பருப்பு அடுப்பில் ஏற்றிட்டேங்க. பருப்பு வெந்துச்சுன்னா டக்குன்னு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாப்பா சாம்பார் தான் கொடுத்து விட சொன்னாங்க. அதனால் வந்து சாம்பார் தான் செய்கிறேன். அப்புறம் வந்து மீல் மேக்கர் ஃப்ரைக்காக இப்போ வெந்நீரில் போட்டு நல்லா கூல் வாட்டர்லேயும் அலசி எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா இறுக்கி புழிஞ்சிட்ருக்குறேங்க. இனிமேல் தான் காய் நறுக்க போகிறேன். எப்பயுமே நான் காய் நறுக்கி வச்சுட்டு சமைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆனதுனால இனிமேல் தான் காய் நறுக்க போகிறேன். இன்னும் காஃபி கூட குடிக்கலைங்க. நான் எப்போவுமே வந்து காலையில் செவன் தேர்ட்டி இந்த ரேஞ்சில் தான் குடிப்பேன். இப்போ ஏழரை ஆக போகுது, டைம் இல்லை. பொண்ணே செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வந்து அம்மாச்சி நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அன்னைக்கு அப்புறம் நான் தான் செஞ்சு கொடுத்து விடுவேன். எட்டு எட்டே காலுக்குள்ளே நான் இதெல்லாம் முடிச்சாதான் எட்டரைக்கு கொடுத்து அனுப்ப முடியுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டேங்க. நான் போய் காயெல்லாம் நறுக்கிட்டு வந்துடுறேங்க. இன்னும் பருப்பு வெயிட் ஆறலைங்க. காயெல்லாம் நறுக்கிட்டு வந்துட்டேன் ஒரு அவசர கதியில். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சாம்பார் ஒன்றா நறுக்கி போட்டேன். அடுத்ததாக மீல் மேக்கருக்கும் வெங்காயம் தக்காளி நறுக்கியிருக்கேன். வெயிட் ஆறலைங்கிறதுனால இப்போ நம்ம வந்து மீல் மேக்கர் ஃப்ரைக்கு வதக்கி விட்டுறலாங்க. கொஞ்சம் நேரமே எந்திரிக்கலைன்னா இப்படி தான் கொஞ்சம் அவசர அவசரமாக செய்கிற மாதிரி ஆயிடுதுங்க. நான் எழுந்திரிச்ச நேரத்துக்கு எல்லாமே செஞ்சுருக்கலாம். உழவர் சந்தைக்கு போன பக்கம் அங்கே வந்து கொஞ்சம் நிறைய தெரிஞ்சவங்களையெல்லாம் ரொம்ப நாள் பார்க்காதவங்களையெல்லாம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் பேசிக்கிட்டு அதில் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணிட்டேங்க. அதான் இப்போ சமையல் வந்து ஹரிபரியில் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ மீல் மேக்கர் ஃப்ரை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி தக்காளி போட்டால் நல்லா தான் இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்கிறனால வெங்காயம் தக்காளி ஒன்றாவே சேர்த்திடுறேன். இப்போ பருப்பு ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. கருவேப்பிலையே போட மறந்துட்டேன். இது அப்படியே சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ சாம்பார் ஒரு அடுப்பில் கலக்கி வச்சிடலாம். கொஞ்சம் பருப்பு தண்ணியை இந்த வடசட்டியில் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னொரு அடுப்பில் சாம்பாருக்கு இப்போ பருப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துறேங்க. சாம்பாருக்கு உப்பு சேர்த்துடலாங்க. சாம்பார் வீடியோலாம் போடுறது கூட பிகினர்ஸ்க்கு யூஸாக இருக்குங்க. அதனால தான் அவசரத்தில் கூட இதை எடுத்துகிட்ருக்கேன். சாம்பார் தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டேங்க. பாப்பாவுக்கு உருளைக்கிழங்குனா பிடிக்கும், அதனால் உருளைக்கிழங்கு போட்டேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்க்குறேன். மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ போடுற தூள் வந்து எங்களோட சிக்கன் மசாலாங்க. Sarasus food products chicken masala பொடி தான் போட்டிருக்கேன். இதுலேயும் காரம் இருக்குது, அதனால தான் நான் வந்து வரமிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அப்புறம் இதுலேயே கரம் மசாலா எல்லாமே வந்துருங்க. இதையெல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கலாங்க, மறந்துட்டேன். பரவாயில்ல, இப்போ போட்டாலுமே பச்சை வாசம் போயிடும். இந்த அடுப்பில் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குது. ஒரு மூடி போட்டாச்சுன்னா காய் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இதில் இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி கொதி பிடிச்சி வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோயா சங்க்ஸை சேர்க்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் சோயா சங்க்ஸ் சேர்க்குறேன். ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்கள். இப்போயே எங்கள் பாப்பாவுக்கு மீல் மேக்கர் நான் செஞ்சால் தான் பிடிக்கும். அம்மாச்சி சூப்பர் அம்மாச்சின்னு வந்து சொல்லுவாங்க சாயங்காலம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து விரும்பி சாப்பிடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் தானேங்க. நான் கொஞ்சம் சோம்பு தூள் போடுறேங்க. கொஞ்சம் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போடும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக தான் செய்கிறேன். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய், தக்காளி, வெங்காயம், ரெண்டு சோம்பு, முந்திரி எல்லாம் அரைச்சி போட்டுக்கலாங்க. இப்போது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை குறைச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே மூடி போட்டுடலாம். அதுக்குள்ளே சாம்பார் பார்க்கலாங்க. ஆல்மோஸ்ட் காய் வெந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இப்போ நான் வேக வச்சுருக்க துவரம் பருப்பு இதில் சேர்த்துட்றேங்க.
எங்களுக்கு வந்து பருப்பு ரொம்ப கடைஞ்சால் பிடிக்காது, அதனால் கரண்டியில் கலக்கி விட்டுட்டு அப்படியே சேர்த்துருவேங்க. இது நல்லா ஒரு கொதி பிடிச்சி வரும்போது நம்ம புளி தண்ணி விட்டுக்கலாம். காலையில் நேரம் அப்படின்னாலே கொஞ்சம் கலைபுரமாக தான் இருக்கும் இல்லைங்களா. புளி தண்ணி ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் ரசத்துக்கு கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் ஒரு அடுப்பில் இருக்குது. இப்போ மீல் மேக்கர் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி வற்றி வரணும். இப்போ ஓப்பன் பண்ணி வேக வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி பிடிச்சி வர ஆரம்பிக்குது. புளி தண்ணி சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம கடைசியாக தாளிப்பு கொடுத்துடலாம். சமையல் எல்லாம் முடித்து பாப்பாவுக்கு கொடுத்து அனுப்புனதுக்கப்புறமா தான் இப்போ இந்த கோவக்காயை நறுக்க போகிறேங்க. இப்போ தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வற்றிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. மணி எட்டு பத்தாயிடுச்சுங்க. எட்டரைக்குள்ளே கொடுத்துடணுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ டைம் ஆயிடுச்சு. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. புளி தண்ணி பருப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் கொஞ்சம் நாங்கள் தண்ணியாக தான் சாம்பார் வைப்போங்க. ரொம்ப கெட்டியாக எல்லாருக்கும் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி தான் நாங்கள் வைப்போம். நம்ம இந்த அளவுக்கு வச்சாவே மத்தியானத்துக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிருங்க. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு டப்பாவில் தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ சாம்பாருக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. கடுகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டால் தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. பாப்பாவுக்கு தனியாக எடுத்து ஊற்றி வச்சிடலாம். இன்னி
எல்லாமே ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. சாம்பார் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கொடுத்து விடுவேன். ஏன்னா சாதம் பிசையும் போதே அம்மா ரெண்டு வாய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கேட்பாங்க. எதுக்கு அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மீதி இருந்தால் எங்கள் பொண்ணு வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஊற்றி பிசைஞ்சு கொண்டு போனால் பிடிக்க மாட்டேங்குதுங்கிறா. அதனால் நாங்கள் இப்போ சாம்பார் தனியாக கொடுத்து விட்றோம். இப்போ அங்கே கொண்டு போய் அவங்க பாக்ஸில் தனியாக எடுத்து வச்சுக்குவாங்க. எங்கள் வீட்டில் அவர் ரெடியாக நிற்கிறாரு. மணி எட்டு இருபதாச்சுங்க. எட்டரை மணி ஆச்சுங்க. பாப்பாவுக்கு எல்லாம் அனுப்பி விட்டேன். சூடாக ஒரு அரை டம்ளர் பால் குடிச்சிட்டு தான் இனி அடுத்த வேலைங்க. காஃபி குடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் பாலே குடிச்சிக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்டேங்க.
எங்கள் பொண்ணு எட்டரைக்கு வேணும்னு கேட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடியே முடித்து எங்கள் வீட்டில் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேங்க. இப்போ சாம்பார்லாம் வந்து வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டேன். அப்புறம் மீல் மேக்கரையும் மாற்றி விட்டுட்டு இனி அடுத்ததாக இட்லி ஊற்றணுங்க. மாவு டேபிள் மேலே முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன். இப்போது இட்லி ஊற்றிட்டு சட்னி அரைக்கணும். இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா அந்த போனையில் மாவு கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் உள்ளேருந்து இன்னொரு பாத்திரத்தில் மாவு வச்சுருந்தேன். அதிலே அதிலே இதையும் ஊற்றிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு பாத்திரம் பொறுக்கி போடுற வேலையும் அப்படியே கையோடு ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் அடுப்பு மேடையில் இருக்கிறதெல்லாம் அங்கங்கே அங்கங்கே ஒதுங்க வைக்கிறது எல்லாத்தையுமே இடையில பார்த்துக்கிட்டு ரசத்துக்கும் கலக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளி தண்ணி வச்சுருந்தேன். ஒரு தக்காளி போட்டு கரைச்சிட்டு ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி அவசரத்துக்கு பருப்பு ரசத்துக்கு ரசப்பொடி போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து புதினா சட்னிக்கும் எடுத்து வச்சுருக்கேன் புதினாவை. இப்போ இட்லி அதுக்குள்ளே வெந்துருச்சுங்க.
இப்போ இட்லி எடுத்துகிட்டு இந்த வெந்நீரை இட்லி பானையில் இருக்குல்லங்க, அதை வந்து சிங்கில் ஊற்றி விட்ருவேன். நல்லா சூடாக இருந்தால் கரப்பாம்பூச்சியெல்லாம் இருந்தால் செத்துரும். அப்புறம் இப்போ இட்லி எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுட்டு இனிமேல் தான் நான் சட்னிக்கு ரெடி பண்ணிட்டு வந்து அரைக்க போகிறேங்க. சட்னிக்கு இப்போ புதினா ஆஞ்சிட்டு வந்துட்டேன். பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெயில் உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் அரைக்கிறேன். கொஞ்சம் புளி போட்டுக்கிட்டேங்க. புதினாவை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம், அவ்வளோதான். ஒரு பெரட்டு பெரட்டின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு சட்னியை அரைச்சிக்கலாங்க. ஆறினோடனே கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நான் இதை அரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் நேரத்தில் ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கடையில் சட்னி அரைக்கிறதுக்குள்ளே ரசத்தையும் தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு ஆல்ரெடி ரசத்துக்கு கலக்கி வச்சுருந்தேன் நான். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இந்த ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே நான் சட்னியும் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ அதையும் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். ரசத்தையும் கொதிச்ச உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. ரசம் ரெடியாகிறதுக்குள்ளே நல்லா ஒரு க்ரீன் கலரில் புதினா சட்னியும் ரெடிங்க. இட்லி ரெடி. மத்தியானத்துக்கு சாம்பார், ரசம், மீல் மேக்கர் ஃப்ரை எல்லாமே இப்போ காலையில் ஒன்பது மணிக்குள்ளேயே டேபிளுக்கு வந்துருச்சுங்க எங்கள் வீட்டில்.
கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கி செஞ்சுருக்கிறதால இதுக்கெல்லாம் தாளிப்பு ஒன்றும் நான் கொடுக்கலைங்க.
அப்புறம் இன்றைக்கி அரைச்ச புதினா சட்னி பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு இருக்கும் ஓரளவுக்கு, ஆனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமயத்தில் இந்த மாதிரி அவசர கதியிலையும் அரைக்கிறது உண்டு. சமயத்தில் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து கடலைப்பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சு அந்த மாதிரியும் அரைக்கிறது உண்டு. எப்படி டைமிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்குவேன். இப்போ மணி ஒன்பதாகுதுங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்னும் கோவக்காய் ஃப்ரை மட்டும்தான் இருக்குது. யாரும் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாதுங்க. எங்கள் பொண்ணு வந்து ஏமா லேட்டு அப்படின்னு கேட்டக்கூடாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்லி ஆயிடுச்சா என்ன இல்லையா அப்படின்னு கேட்டக்கூடாது. அதனால் அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த டியூட்டியை வந்து நான் வந்து கரெக்டாக முடிச்சு வச்சுருவேங்க. இப்படி தான் என்னுடைய காலை பொழுது வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக போகுங்க. எப்போவுமே ஒரு பத்து மணி வரைக்கும் நல்லா சுறுசுறுப்பாக போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக்கு. என்னால் ரெஸ்ட் எடுக்காமல் வேலை செய்யவே முடியாது. அதனால் இன்னைக்கு போய் வந்து கோவக்காயை வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவேன். ஏன்னா இப்போ அவர் வந்தால் டிஃபன் எடுத்து வச்சுருவேன். நான் எட்டரை மணிக்கு தான் கொஞ்சம் பால் சாப்பிட்டேன் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் பசிக்கலை, நல்லா பசிச்சு சாப்பிட்ணும். அதனால் ஒரு ஒன்பதரை மணிக்கு சாப்பிட்டா சரியாக இருக்கும். இப்படி வேலையை பார்த்தா தான் நம்ம கிச்சன்லேருந்து வெளியில் போக முடியுங்க. இல்லைன்னா திருப்பி திருப்பி மறுபடியும் நம்ம செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன்னா அதுக்கப்புறமா வந்து நான் கிச்சன்லாம் எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் எனக்கு சாயங்காலம் வரைக்கும் ஒன்றுமே வேலை இல்லை. ஐயோ வேலை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்குது. மத்தியானத்துக்கு மேலேயெல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். இந்த மாதிரி தான் நான் வந்து எனக்கு டைமிங் செட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ணாமலே செஞ்சு இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நான் பிளான் பண்ணி ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுட்டு செஞ்சேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கடலை வேக வச்சாச்சுங்க. கோவக்காய் பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறதால சாதமுமே சீக்கிரமாக வடிச்சிட்டேங்க.
சாதம் நல்லா உதிர் உதிராக வருதுங்க வடிக்கும்போது.
எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வடித்த சாதம் தான் பிடிக்குது. அதனால் இப்போ கொஞ்ச நாளாக வடிக்கிறேங்க. அப்படியே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே நம்ம சாப்பிட்ற வரைக்கும் இந்த மாதிரி உதிரியாகவே இருக்கும். வடித்த சாதத்தில் அதுதான் ஒரு ப்ளஸ்ங்க.
எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அடுப்படியும் நல்லா நீட்டாக சுத்தமாயிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.